எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன tips தாங்க சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் நல்ல சூடாக தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதில் இந்த மாதிரி vaseline எடுத்திருக்கேன். அதில் இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நான் ஒரு சின்ன டப்பாவில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் அப்படியே அந்த சுடுதண்ணியில் வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஹீட்டில் நல்லா கரைஞ்சி வரும். கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ அதுக்கு பிறகு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியாக வந்திருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக அத்தர் சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. நீங்கள் எந்த பெர்ஃப்யூம் வேண்டாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா செட் ஆகட்டும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளியூர் ட்ராவல் போகும்போது நீங்கள் ஹேண்ட்பேக்கில் இதே மாதிரி வச்சுக்கலாங்க. இது உங்களுக்கு 24 மணி நேரமும் வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் வச்சுட்டேன். அதுக்கு பிறகு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா செட் ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி கொஞ்சமாக அதில் எடுத்து கையில் இந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 24 மணி நேரம் வாசனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. உங்களுக்கு இந்த இடத்துலையும் கழுத்துலேயும் லைட்டாக வச்சிங்கனாலே போதும். இந்த இடத்துல நம்மளுக்கு ஹார்ட் பீட் அதிகம் இருக்கிறதுனால ஹீட்னால அது உங்களுக்கு வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி நீங்கள் சென்ட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இப்போது அடுத்த tips பார்க்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே விளக்கெண்ணெய் இல்லைன்னா வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கங்க. இதை ரெண்டையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க சீசனுக்கு கொசு தொல்லை தாங்கவே முடியலைங்க. அதுக்காக தான் இந்த tips நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நிறையா செய்கிறதா இருந்தால் கூடவா நீங்கள் எல்லாமே கலந்துக்கணும்.
நான் இப்போ ஒரு இடத்துல தான் வைக்க போகிறேன். அதுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிறேன். இப்போ நான் 3 பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், அதாவது பிரியாணி இலை. இப்போ அதில் அந்த மஞ்சத்தூளை இதில் நல்லா சேர்த்து விட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சமாக vaseline உம் சேர்த்துக்கங்க. இதோட வாசனைக்கு கொசு வரவே வராதுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கரண்ட் இல்லாத நேரத்தில் கூட உங்களுக்கு இது மாதிரி யூஸ் ஆகும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இதை ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டு அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வெங்காயத்தோலும் பூண்டு தோலும் நல்லா கசக்கி விட்டு அதில் சேர்த்து விட்டுட்டேன். இப்போ அந்த இலையை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கூடவா செய்கிறாந்தா இலையும் கூடவா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் தேவைப்பட்டால் சாம்பிராணி கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக கொளுத்தி விட்டுருங்க. நல்லா எரிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பிச்சிரும். அந்த புகையிலேயே உங்களுக்கு கொசு வரவே வராதுங்க. நல்ல ஒரு tips உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இருக்க கொசு தொல்லையிலேருந்து கொஞ்சம் நம்ம முற்றிலும் அதுலேருந்து வெளியே வரலாம். இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸுக்கு போகலாங்க. இப்போ நான் அதுக்காக பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாவை காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. காம்பு இல்லாமல் இருந்தாலே ரொம்ப நாளைக்கு அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பழுத்த மிளகாவெல்லாம் இருந்தால் அதையெல்லாம் எடுத்துருங்க. ஃபுல்லாக பச்சையாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக கையில் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா இந்த மாதிரி நல்லா கசக்கி விட்டுட்டு இப்போ எல்லா பச்சை மிளகாவிலையும் படுறது மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப நாள் பட இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதிலேயே இன்னொரு tips பாருங்கள். நம்ம பச்சை மிளகாவை கையில் வச்சு கட் பண்ணும்போது மூஞ்சிலையெல்லாம் போட்டுக்குவோங்க. நான் அதில் ரொம்பவே கஷ்டப்படுவேன். இது மாதிரி நிறையா நேரம் எனக்கு நடந்திருக்கு. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம அதுலேருந்து சுத்தமாக அந்த காரமே இல்லாத அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நான் லைட்டர் எடுத்திருக்கேன். இதை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் கிட்ட வைக்காமல் வேலை நேரத்தில் அங்கங்கே வச்சுருப்போம். இப்போ ஸ்டவ்வுக்கு பின்னாடி டைல்ஸில் இந்த மாதிரி டபுள் டேப்பு வச்சு ரெண்டு பக்கம் ஒட்டி விட்டுக்கோங்க.
அதில் துணிக்காய போடுற கிளிப்பில் ரெண்டை அந்த டேப்பில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு நீங்கள் அது மேலே இந்த லைட்டரை வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எங்கேயுமே தேட வேண்டியது இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். இதுவும் சூப்பரான tips. இப்போ அடுத்த tips பார்க்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக இந்த மாதிரி ஸ்பாஞ்சில் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த லைட்டரில் நான் இந்த மாதிரி தேய்ச்சி விடுறேன். ஆல்ரெடி கூட நான் ஒரு வீடியோவில் விபூதியை வச்சு நான் சொல்லியிருக்கேன். துருவெல்லாம் இருந்தால் விபூதியில் சுத்தமாக போயிடுங்க. அது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க, உங்களுக்கு புதுசு போல் ஆகிடும். இதுவும் சூப்பரான டிப்ஸுங்க. இதையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ அடுத்த tips பார்க்கலாம். இப்போ எலுமிச்சப்பழம் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் இந்த மாதிரி பழமாக ஆகிடுங்க. அந்த மாதிரி ஆகாத அளவுக்கு நான் இப்போ இதில் கொஞ்சமாக கையில் தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுட்டு மூணுலேயும் நல்லா எல்லா பக்கமும் படுறது மாதிரி சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 15 நாள் இல்லை அது கெட்டே போகாதுங்க. அப்படியே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த tips பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பழைய ப்ரெஷ்ஷு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. இப்போ நான் இதை ஸ்டவ்வுக்கு மேலே உள்ள டைல்ஸில் அந்த ஓரத்தில் மட்டும் நம்மளுக்கு அழுக்கு போகவே போகாது. அந்த பிசு பிசுப்பில் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை சுத்தமாக இந்த மாதிரி பேஸ்ட்டை வச்சு ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது சுத்தமாக அந்த உள்ளர உள்ள அழுக்கையெல்லாம் அதை எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. இது மாதிரி க்ளீன் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும், சுத்தமாகவும் ஆகிடும். பாருங்கள், நான் துடைக்காத இடத்தையும் காட்டுறேன், துடைச்ச இடத்தையும் காட்டுறேன் பாருங்கள். இப்படி துணியால் துடைச்சிட்டு நீங்கள் உள்ளர துடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். துணியை கொஞ்சமாக நனைச்சிட்டு அதில் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி தொடச்சிங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு அப்படியே க்ளீனாக ஆகிடுது. இது மாதிரி க்ளீன் பண்ணோன்னா நம்மளுக்கு பார்க்க அப்படியே நீட்டாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் க்ளீன் பண்ண இடமும் பண்ணாத இடமும், இது பண்ணாத இடம் சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய tips நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.